பாட்டி இருந்தா. அவளுக்கு ஒரு கோழி இருந்தது. அந்த கோழி தினமும் ஒரு முட்டையிடும். ஒரு நாள் முட்டையை எடுத்து பார்த்து, அடடா, இது தங்க முட்டையா இருந்தா நன்றாக இருக்கும் ன்னு பாட்டி சிரிச்சுக்கிட்டாள். அடுத்த நாள் அதிசயமா அந்த முட்டை தங்க முட்டையா மாறி இருந்தது. பாட்டி அதிசயமா பார்த்தாள். மகிழ்ச்சியா சிரிச்சாள். அதை விற்று நிறைய பணம் பெற்றாள். ஆனா சில நாளிலேயே பாட்டிக்கு பேராசை வந்தது. கோழி ஒரே நாளிலேயே எல்லா முட்டைகளையும் தங்கமா இடணும். அப்பதான் நான் பெரிய வீடு கட்டலாம் ன்னு நினைச்சா. அவள் கோழியை பிடிச்சு உள்ளே எத்தனை தங்க முட்டைகள் இருக்குன்னு பார்ப்பேன்னு வெட்டி பார்த்தாள். ஆனா என்ன ஆச்சு தெரியுமா? கோழிக்குள் ஒன்றுமே இல்ல. பாட்டி அதிர்ச்சியா நின்றாள். கண்ணீர் வழிய ஆரம்பிச்சது.